வணக்கம். இது Jaffna தமிழின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். நீக்கப்படும் மஹிந்தவின் பெயர் அரசாங்கத்தின் விசேட அறிவிப்பு. சர்வதேச மைதானத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பெயர் நீக்கப்படும் என்று அரசாங்கம் திட்டவட்டமாக அறிவிப்பு. இளைஞர் விவகார விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமகே இது தொடர்பான விடயங்களை பகிர்கின்றார். கட்டுமானத்தில் பெரும் தொகை வீணடிக்கப்பட்டுள்ளதனால் வளாகம் இப்போது பாழடைந்த நிலையில் காணப்படுகின்றது. மஹிந்த ராஜபக்சவின் பெயரில் மைதானம் காணப்பட்டால் எந்த தனியார் துறை முதலீட்டாளர்களும் இணைந்து விளையாட்டு வளாகத்தை நடத்துவதற்கு பணத்தை முதலீடு செய்ய மாட்டார்கள். கட்டுமானத்தின் போது நடந்த மிக மோசமான மோசடி ஊழல் குறித்து சிவப்பு விசாரணை தொடங்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் கருத்து வெளியிடுகின்றார். செய்யப்பட்ட பணிகள் ராஜபக்சர்களுக்கு பொருத்தமாக இருந்தாலும் அது நாட்டுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் பொருந்தாது என்று சுனில் குமாரி கருத்து வெளியிடுகின்றார். ஒரு வருடத்தின் முன்பு விளையாட்டு வளாகத்தில் கொண்டுவரப்பட்ட கொள்கலன் மில்லியன் கணக்கான ரூபா மதிப்பிருக்கும் ஜெனரேட்டர்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த விளையாட்டு வளாகத்தில் இருக்கும் பொருட்கள் பட்டியல் எதுவும் இல்லை என்றும் சொல்லப்படுகின்றது. 2025ஆம் ஆண்டில் உலகில் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு இலங்கைக்கு கிடைத்திருக்கும் இடம். 2025ஆம் ஆண்டில் உலகில் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டுகளின் பட்டியலில் இலங்கை கடவுச்சீட்டு தயார்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கடவுச்சீட்டை வைத்திருப்பவர் விசா இல்லாமல் எத்தனை நாடுகளுக்கு செல்லலாம் என்ற அடிப்படையில் இந்த கடவுச்சீட்டு தரவரிசை பட்டியல் அமைகின்றது. 44 நாடுகளில் விசா இல்லாமல் செல்லும் சலுகையுடன் இலங்கை 96வது இடத்தை பிடிக்கின்றது. 2025ஆம் ஆண்டில் 195 நாடுகளுக்காக விசா இல்லாமல் செல்லும் சலுகை சிங்கப்பூர் மீண்டும் முதலிடம். ஜப்பான் 193 நாடுகளுக்கான விசா இல்லா அனுமதியுடன் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. இதில் சீனாவும் விசா இல்லாமல் செல்லும் சலுகை முதன்முறையாக இந்த ஆண்டு சேர்க்கப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டில் முதலிடத்திலிருந்த பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, ஸ்பெயின் ஆகிய நாடுகள் இப்பொழுது 192 நாடுகளுக்காக விசா இல்லா அனுமதியுடன் மூன்றாவது இடத்தை பிடிக்கின்றது. 192 நாடுகளுக்காக விசா இல்லாமல் நுழையும் அனுமதியுடன் Austria, Denmark, Ireland, Luxembourg, Netherlands, Norway, Sweden ஆகிய நாடுகள் நான்காவது இடத்தில் இருக்கின்றன. பெல்ஜியம், போர்த்துகல், சுவிட்சர்லாந்து, பிரித்தானியா, நியூசிலாந்து ஆகிய நாடுகள் 190 நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்லும் சலுகையுடன் ஐந்தாவது இடத்தை பிடிக்கின்றது. இதன் அடிப்படையில் உலகில் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு தரவரிசையில் இந்தியா 85வது இடத்தில் இருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது.
பசில் ராஜபக்சவுக்கு எதிராக ரகசிய நகர்வுகள் ஆரம்பம், விரைவில் சிக்கலாம். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச தொடர்பான விசாரணைகள் தற்பொழுது மிக ரகசியமான முறையில் மிக தீவிரமாக முன்னெடுக்கப்படுகின்றன. பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள், அவற்றை முதலீடு செய்துள்ள இடங்கள், சேமிப்புகள், வீடு உட்பட்ட அசையா சொத்துக்கள் குறித்து புலனாய்வு பிரிவினர் மிக தீவிரமான தகவல்களை சேகரிக்க தொடங்கினார். அதன் ஒரு கட்டமாக பசில் ராஜபக்சவுடன் கடந்த காலங்களில் மிக நெருக்கமாக செயற்பட்டு வந்த வர்த்தகத்துறையினர், முக்கிய அதிகாரிகள் போன்றவருடன் அண்மை காலமான விசாரணைகள் தொடர்கின்றன. சர்வதேச பிடியாணை பெறக்கூடிய வகையில் மிக விரைவில் பசில் ராஜபக்சவுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தொடுப்பதற்கான ஆவணங்கள் சேகரிக்கப்படுகின்றன. சட்டமா அதிபருடன் சந்திப்பின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விடயம் குறித்து முக்கியமாக கேட்டறிந்துள்ளார். இதற்கிடையில் எந்த ஒரு விசாரணைக்காகவும் இலங்கைக்கு தான் வரப்போவதில்லை என்றும் பசில் ராஜபக்ச தனக்கு நெருக்கமானவர்களிடம் தெரிவித்திருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் பயணம் செய்வதற்கு தனக்கு பாதுகாப்பில்லை என்று சமூக வலைத்தளம் ஊடாக வேண்டுகோள் வைத்திருக்கின்றார் ராமநாத அர்ச்சுனா அவர்கள். தான் தனியாக பயணம் செய்வதனால் தனக்கு ஆபத்து இருக்கும் என்று ஏற்கனவே 2 துப்பாக்கிகள் பாராளுமன்ற உறுப்பினர் கேட்டிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக யாழ்ப்பாணம், கொழும்பு தான் தனியாக பாதுகாப்பில்லாத பயணங்களை தொடர்ந்து மேற்கொள்வதாகவும் இதனால் தனது உயிர் ரீதியாக அச்சுறுத்தல் இருப்பதாகவும் செய்திகளை பகிர்ந்திருக்கின்றார் ராமநாத அர்ச்சுனா அவர்கள். பாடசாலை மாணவி ஒருவர் பட்டப்பகலில் முச்சக்கர வண்டியில் கடத்தல். கிளி ஓயாவில் பாடசாலை மாணவியொருவர் கடத்தப்பட்ட சம்பவம் கேமராவில் பதிவாகியிருக்கிறது. குறித்த மாணவியை மீட்க தனி உயிரை பொருட்படுத்தாதே இறுதி வரை போராடியவருக்கு பாராட்டுகள் குவிகின்றது. மாணவி தற்சமயம் பத்திரமாக மீட்கப்பட்டிருப்பதுடன் போலீஸ் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக அறிய முடிகின்றது. பாடசாலைகள் முடிவடைந்து 2 மாணவிகள் வீதியோரத்தில் வருகின்ற நேரத்தில் தரித்து நின்ற முச்சக்கர வண்டியில் ஒரு மாணவி கடத்த முற்படுகின்றார். இதனை பார்த்த பக்கத்தில் இருந்த மனிதர் ஒருவர் ஓடி வந்து அவருக்கான உதவிகளை மேற்கொள்கின்றார். அந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகிக் கொண்டிருக்கின்றது. போலியான விசாவில் ஏர்மன் செல்ல முற்பட்ட யாழ்ப்பாண இளைஞன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. மோசடியாக தயாரிக்கப்பட்ட ஏர்மன் விசாவை பயன்படுத்தி ஏர்மனுக்கு தப்பிச் செல்ல முயன்ற இலங்கை பிரிஜி ஒருவர் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடையவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவின் புதுடில்லிக்கு புறப்படும் ஏர் இந்திய விமானம் ஏறுவதற்காக இன்று காலை 8:30 அளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கின்றார். முதலில் புதுடில்லிக்கு சென்ற பின்னர் ஏர்மனிக்கு மற்றொரு விமானத்தில் செல்ல திட்டம். அவர் அளித்த ஆவணங்களில் பலத்த சந்தேகமிடந்த இந்திய விமான போக்குவரத்து உத்தியோகத்தர்கள் அந்த பயணியை அந்த ஆவணங்களையும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருக்கும் குடிவரவுத்துறையின் எல்லை கண்காணிப்பு பிரிவுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்தனர். மேற்கொள்ளப்பட்ட தொழில்நுட்ப சோதனையின் போது அவர் வழங்கிய ஏர்மன் விசா போலியானது என்று தெரிய வந்தது.
அவர் தனது பாஸ்போர்ட்டில் ஒரு போலியான குடியேற்ற முத்திரையை உள்ளிட்டு தன்னை ஒரு ஜேர்மன் நாட்டவர் என்று கூறி சமீபத்தில் சுங்கத்துறை துறைமுகம் வழியாக நாட்டுக்குள் நுழைந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த உண்மைகள் அனைத்தும் வெளிவந்த பிறகு இந்த இளைஞனை கைது செய்து மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுகின்றார். அழையா விருந்தாளிகளாக சென்ற சாணக்கியன் சுமந்திரன் சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டிருக்கும் அகதிகள் விடுதலை தொடர்பில் கதைத்தார்களா? 40 வருடங்களாக அகதிகளாக இருப்பவர்களுக்கு இன்னும் குடியுரிமை வழங்கப்படவில்லை. குடியுரிமை இன்மையினால் உயர்கல்வி கற்க வாய்ப்புகள் முடியவில்லை. அரச வேலைவாய்ப்புகள் பெற முடியவில்லை. வெளிநாடுகள் செல்வதற்கு கடவுச்சீட்டும் பெற முடியவில்லை. வாழ முடியவில்லை என்று தாயகம் திரும்ப விரும்பினாலும் அதற்கு அனுமதிகள் இல்லை. இது குறித்து எமது தலைவர்களுக்கு அக்கறையும் இல்லை. கடந்த வருடமும் தமிழக அரசின் புலம்பெயர் விழாவில் சுமந்திரன் கலந்து கொண்டார். இந்த வருடமும் அழையா விருந்தாளியாக கலந்து கொள்கின்றார். 2025ஆம் ஆண்டுக்கான உலக தமிழ் புலம்பெயர் தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. சென்னை ஹோட்டல் தாஜ் கொரண்டில் இடம்பெற்ற தென்னிந்திய வர்த்தகம் தொழில்துறை சங்கத்தினால் ஒழுங்கு செய்யப்பட்ட நிகழ்வில் தமிழ் வர்த்தக சங்கத்தினால் தமிழரசுக் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களும் கௌரவிக்கப்பட்டிருந்தார்கள். அது தொடர்பான தகவலை பகிர்ந்திருக்கின்றார் சாணக்கியன். 2025ஆம் ஆண்டுக்கான உலகத்தமிழ் புலம்பெயர்வோர் தினத்தின் இறுதி தினம் இன்றைய தினம் தென்னிந்திய வர்த்தகம் தொழில்துறை சங்கத்தினால் ஒழுங்கு செய்யப்பட்ட கண்காட்சியில் தமிழகத்தில் வாழும் புலம்பெயர் இலங்கை அகதிகள் விற்பனைகங்களும் இடம்பெற்றிருந்தது. அவர்களின் தொழில்துறை ஊக்கமானது மிகுந்த மனமகிழ்வை உண்டாக்கியதாகவும் இந்த நிகழ்வில் பல காலமாக அகதிகளாக வாழும் எம்மவர்கள் நீண்டகால நண்பர்கள் சந்தித்திருப்பதுடன் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பிலும் கலந்தாலோசிக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கின்றார் சாணக்கியன் அவர்கள். இந்த விழாவுக்கு வருகை தந்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை நேரடியாக சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்ததாகவும் அவரது தொலைபேசியில் எம்மை செல்ஃபி எடுத்துக் கொண்டார் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வன் அடைக்கலநாதன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன், சாணக்கியன் ஆகியோர் அறிவித்தனர். புதிய உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் 4 பேர் சத்திய பிரமாணம். 4 புதிய உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர்.